Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சுண்டவத்தல் சாக்லேட் குழம்பு எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்குன்னு தனியாக நீங்கள் சைடிஷ் பண்ண வேண்டிய அவசியம் வராது. வெறும் அப்பளத்தை பொரித்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் காஞ்ச சுண்டவத்தலை போட்டு அந்த எண்ணெயிலேயே பொரித்து எடுத்துக்கிறேன். சுண்டவத்தல் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் அதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா அதே பேன்லேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு 15 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறமா அது கூட ஒரு 5-6 பூண்டை நான் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஜார் எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி அந்த தக்காளி பழத்தை அந்த பேனில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா அது கூட ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மசாலா, அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். அந்த புளியை நல்லா கரைச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி குழம்பு கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற அந்த சுண்டை வத்தலையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறமா அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் கொக்கோ பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொக்கோ பவுடர் ஃப்ளேவருக்காகவும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அதனால தான் நான் சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதித்து நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, சுண்டவத்தல் சாக்லேட் குழம்பு ரெடி ஆயிட்டு. இதை நீங்கள் சூடான சாதத்தில் போட்டு வரிசி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக நீங்கள் வெறும் அப்பளம் மட்டும் பொரிச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.